நண்பா எல்லாருக்கும் வணக்கம் நண்பா. நான் தான் உங்கள் திருவள்ளூர் மீனவன் பேசுகிறேன். இப்போ நம்ம என்ன வலை பார்க்க போறோம்னா, இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டரை கன்று வலை நண்பா. இது இது வந்து பார்த்திங்கன்னா திருச்சியிலிருந்து பாபுன்றவர் தான் இந்த வலை வந்து ஆர்டர் பண்ணியிருக்கிறாரு. இந்த வலைக்கு வந்து பார்த்திங்கன்னா அடியில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஈயம் போட்டிருப்போம். அடி கயிறு வந்து பார்த்திங்கன்னா ஆமாம் மஞ்சள் கலர் கயிறுலேயே நல்லா குவாலிட்டியாக வச்சு நம்ம வந்து ஈயம் வந்து மடித்து இதுக்கு வந்து போட்டிருப்போம் நண்பா. நல்லா பாருங்கள். வலையோட ஹைட்டு வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட வந்து ஒரு ஒம்பது அடி இருக்குது நண்பா. வலையோட ஹைட்டு வந்து பார்த்திங்கன்னா தரமாக இருக்கும் வலை வந்து பார்த்திங்கனாக்கா. இங்க பாருங்கள் எப்படி மடித்து எப்படி என்ன மாதிரி போட்டுருக்கிறோம் பாருங்கள். இதுதான் நண்பா. இந்த வலைக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்ம உளுவை, குறவை, தேலி, கெளுத்தி இந்த மாதிரி மீன் மாட்டுறதுக்கு, கல்லாரா இந்த மாதிரி மீன் மாட்டுறதுக்கு தான் இந்த வலை வந்து வாங்கியிருக்கிறாங்க. ஜிலேபி வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஒரு சைஸாக இருக்கிற ஜிலேபி, ஒரு மூணு கன்று வலை ஜிலேபி அந்த மாதிரி மாட்டுற மாதிரி பாருங்கள். வலை பாருங்கள் எவ்வளோ தரமாக இருக்குது வலை. இந்த மாதிரி வலை உங்களுக்கும் வேணும்னா நான் நம்பர் தரேன் நண்பா. என் நம்பருக்கு கால் பண்ணி நீங்கள் வலை வந்து ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.